Radhe Krishna. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி 28வது நாள். ஆண்டாளுடைய அனுபவம் நம்ம வாழ்க்கையை உசத்துவதற்காக, வாழ்க்கையை உயர்த்தணும் இல்லையா? நம்ம வாழ்க்கையில நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய உடல் மொழி, நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய பொழுதுபோக்கு, இது எல்லாமே நம் வாழ்க்கையை உயர்த்துவதாக இருக்க வேண்டும். நீங்க படிக்கிறதா இருக்கட்டும், நீங்க கேட்கறதா இருக்கட்டும், நீங்க பார்க்கறதா இருக்கட்டும், it should uplift your life. ஒவ்வொரு நாளும் நீங்க you have to grow. வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் உங்க மனதில் ஒரு வளர்ச்சி இருக்கணும், உங்களுடைய வார்த்தைகள்ல ஒரு வளர்ச்சி இருக்கணும். இப்போ ஒரு மரம் செடி கொடியெல்லாம் இருக்குன்னா அந்த வளர்ச்சி எதிர்பார்க்கிறோம்ல. ஒரு மரம் இருக்கு, நல்லா ஒரு 50 வருஷம் ஆயிடுத்தனாலும் அது ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு ஆசைப்படும். அதுல ஏதாவது பூச்சி அடிக்கிறது அப்படின்னா நம்மளால ஒத்துக்கொள்ள முடியறது இல்லை. இவ்வளவு நாள் அது நல்ல பழங்கள் கொடுத்தேன் அப்படின்றத விட எப்பொழுதும் நல்ல பழங்கள் கொடுக்கணும், இல்லாட்டி பழங்கள் கொடுக்காம இருக்கணும் இல்லையா? பழம் இவ்வளவு நாள் நல்ல பழம் கொடுத்தேனே, இப்ப நான் வந்து பூச்சி பூச்சியா பழம் தரேன் அப்படின்னா அதுக்கு உலகத்துல விலை கிடையாது. இப்ப நாமே வந்து யார்கிட்ட நம்ம கிட்ட யாராவது வேலை செய்யறா, இல்லாட்டி நம்ம ஏதாவது கடையில வந்து காய்கறி வாங்குறோம், இல்லாட்டி ஏதாவது ஒரு ஹோட்டல்ல எப்போ ரொம்ப வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கோம், அந்த குவாலிட்டி குறையிறது அப்படின்னு ஒன்று அதை ஒத்துக்க மாட்டோம். முன்ன மாதிரிலாம் இல்லை அப்படின்னு அது சம்மந்தப்பட்டவர்கிட்ட சொல்லுவோம். இல்லை அப்படின்னா அந்த இடத்த அவாய்ட் பண்ணுவோம். கரெக்டா? அப்ப இதே தானே நமக்கும். நமக்கு ஒரு தரம் இருக்கிறது அப்படின்னா அந்த தரம் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். தங்கம் என்றுமே தங்கமாக இருத்தல் நலம், அது தகரமாக கூடாது. நீங்க ஒரு ஸ்டேட்டஸ் வந்தாச்சுன்னா அடுத்த ஸ்டேட்டஸ் தான் போக வேண்டிய அந்த ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணணும், அதற்கு கீழே இறங்கக்கூடாது. இது ரூல். அப்பதான் உங்களுக்கு உங்களை பிடிக்கும். புரியுதா? ஆண்டாள் ரொம்ப அழகா வார்த்தைகள்னாலே நம்மளை உயர்த்துகிறாள். அவள் சொல்றதை ஃபாலோ பண்ணிட்டோம்னா நல்ல மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக வந்துடும்.
ஆண்டாளுடைய வார்த்தைகள் நம்ம உள்ளத்தில் மாற்றம் உண்டாக்குறது. மனசு மாறினால்தான் வாழ்க்கை மாறும். மனசுடைய தரம் உயர்ந்தால் வாழ்க்கையின் தரம் உயரும். மனசினுடைய தரம் உயரும் பொழுது வார்த்தையின் தரம் உயரும். வார்த்தையின் தரம் உயரும் பொழுது செயலின் தரம் உயரும். செயலின் தரம் உயரும் பொழுது வாழ்க்கையின் தரம் உயரும். புரியுறதா? இந்த 28வது பாசுரம் ஆண்டாள் ரொம்ப அழகா சொல்றா. kaRavaigal pin senRu kaanam சேர்ந்து உண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோ, குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன்றன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். ஒரு மாட்டுக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கை முறையை பத்தி ஆண்டாள் கிருஷ்ணனிடத்துல சிம்பிளா சொல்றான். கிருஷ்ணா, நாங்கெல்லாம் kaRavaigal pin செல்வோம். அது எங்க மேய்ச்சல் நிலம் இருக்கோ அந்த மேய்ச்சல் நிலத்தை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய கூடாரங்கள், எங்களுடைய வாழ்க்கை எல்லாம் அப்படிதான் நியமிச்சுப்போம். அந்த இடத்துல மாடுகள் நல்லா மேயறது அப்படின்னு அதுக்கப்புறமா நாங்கள் எங்களுக்கு வேண்டிய சாப்பாடெல்லாம் தயார் பண்ணுவோம். அப்படி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். எங்களுக்கு அறிவெல்லாம் கிடையாது கண்ணா, அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து. எங்களுக்கு அறிவெல்லாம் ரொம்ப குறைச்சல் தான், என்ன பெருசா ஒரு பிளான்லாம் கிடையாது. ஆனா பாரு, உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையும். உன்றன்னை பிறவி பெருந்தனை, எங்க குலத்துல நீ வந்திருக்காய் அப்படின்ற பிறவி எடுத்திருக்காய், எங்க கோஷ்டியில ஒருத்தனா எங்க கூட்டத்துல ஒருத்தனா நீ இருக்கா இல்லையா, இந்த பெரிய புண்ணியம் எங்க கிட்ட இருக்கு. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, உனக்கு ஒரு குறை கிடையாதுடாப்பா. நீ எங்கள் குலத்தில் எங்க கூட்டத்துல வந்து எங்களோட ஆடு மாடுகள்லாம் மேய்ச்சாலும் கூட நீ எப்பொழுதுமே உயர்ந்த ஒரு நிலைமையில தான் இருக்காய். உன்றன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. உன்னோடு உறவு இருக்கு பத்தியா, இந்த உறவு வந்து நிச்சயமா ஒழிக்கவே முடியாது. நாங்க நினைச்சாலும் இதை மாத்திக்க முடியாது. கம்சன் போன்றவர்கள் நினைச்சு இதை அறுத்து விடணும்னு நினைச்சாலும் நடக்காது. நீயே நினைச்சாலும் நடக்காதுடா கிருஷ்ணா. ஏன்னா உனக்கு நாங்க வேணும், எங்களுக்கு நீ வேணும். இது எப்படி மாற்ற முடியும் இல்லையா? சேற்றுக்கு தாமரை வேண்டும் போல, தாமரைக்கு சேறு வேண்டும் போல. அப்படிதான் தாமரைக்கு ஒரு குறை கிடையாது, ஆனா அது இருக்கிற இடம்லாம் சேறு தான். அந்த மாதிரிதான் நாங்கெல்லாம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலம், அதில் பிறந்த குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் நீ.
நாங்கள்லாம் அறியாத பிள்ளைகள். சமயத்துல கொஞ்சம் எக்கித்தப்பா ஏடா குடமா கொஞ்சம் உரிமை எடுத்து கச்சாமச்சான் எல்லாம் பேசிடுவோம்னு அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்கப்படாது, கோச்சிக்கப்படாது. ஓய் இறைவா, டேய் கிருஷ்ணா, தாடா ப்ளீஸ் தாடா, கொஞ்சம் தாயே, நிறைய தாயே. இதுதான் இந்த பாசுரத்தினுடைய அழகான சிம்பிள் மீனிங் உள்ளபடி இருக்கிறது. இது ரொம்ப அழகான ஒரு விஷயம் ஆண்டாள் சொல்றா. நீங்க எந்த ஸ்திதியில இருந்தாலும் அதுல ஒரு வாழ்க்கை நடக்கிறது இல்லையா, அது ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்க. நான் உத்தராகண்ட்ல எல்லாம் பார்த்திருக்கேன், அது மாதிரி திருநெல்வேலி பக்கத்துல பார்த்திருக்கேன். உத்தராகண்ட்ல நான் பார்த்திருக்கேன், ஒரு குடும்பமா ஒரு 3-4 பசங்க இருப்பா, ஆண் பிள்ளைகள், அப்புறம் அப்பா அம்மா இருப்பா, அப்புறம் அவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகிருக்கும், அப்புறம் அவர்களுடைய குழந்தைகள் இருக்கும். அப்படியே ஆடு மாடுகள் மேய்ச்சிட்டு அப்படியே மலைமலையா போய்கொண்டே இருப்பார்கள். அதுலேதான் அவர்களுடைய வாழ்க்கை. எங்க மாடு மேய்க்கிறாளோ அந்த இடத்துல ஒரு சின்னதா டென்ட் மாதிரி போட்டுப்பான். வயசானவர் அதை உட்காந்துட்டு இருப்பார். இள வயசு பசங்கள்லாம் மாடு மேய்ப்பா, சின்ன பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்கும், பெண்கள் சமைக்கிறது, மற்ற வேலைகள் பார்த்து கொண்டிருப்பார்கள். கொஞ்ச நாள் அங்க இருப்பா, அதுக்கப்புறம் திருப்பி அடுத்த இடத்துக்கு மூவ் பண்ணுவார்கள். எப்படி மலையிலேயே ஒரு வாழ்க்கை சுகமா, பர்மனன்ட் வீடெல்லாம் கிடையாது, இப்படி சுத்திட்டு இருப்பா. மலையில எந்த இடத்துல இவாளுக்கு தோதாகப்படுறதோ அந்த இடத்துல சுகமான ஒரு வாழ்க்கை. என்ன லைஃப்ல வாழ்க்கை என்ன முன்னேற்றம் இருக்கும், பேங்க் பேலன்ஸ் இருக்கும், என்னெல்லாமோ நீங்க 1000 கேள்வி கேட்கலாம். எல்லாம் இருந்து லைஃப் என்ஜாய் பண்ணலைன்னு வீடு வேணும், வேண்டாம் நான் சொல்ல, அது உங்களுடைய ஆனந்தத்தை அதிகரிக்கக்கூடிய இடமா இருக்கணும். நிறைய ரூம்ஸ் இருக்கு, மெயின்டைன் பண்றதே டென்ஷனா இருக்கணும். What is the purpose of house? இஎம்ஐல எல்லாத்தையும் வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் புலம்பிட்டு இருந்தா what is the purpose? அது குடிசை வீடு தான் வசதி அப்படின்னு நான் சொல்லப்பா. குடிசை வீடும் வசதி தான், மாடி வீடும் வசதி தான், பிளாட்டும் வசதி தான், கிராமத்துலேயும் வசதி தான், நகரத்துலையும் வசதி தான், மலையிலையும் வசதி தான், பள்ளத்தாக்குலையும் வசதி தான். நீங்கள் வாழ்க்கையை வாழும் முறை கொண்டு அந்த வாழ்க்கைக்கான ஒரு மதிப்பு. kaRavaigal pin senRu kaanam சேர்ந்து உண்போம். திருநெல்வேலி பக்கத்துல நான் பார்த்திருக்கேன். அந்த ஆடு மேய்க்கிறவாள்லாம் நிறைய ஆடுகள் வச்சிருப்பா, ஒரு 200-300 ஆடு. அவளுக்கு வந்து அந்த அறுவடை எல்லாம் முடிஞ்ச உடனே இந்த பொங்கல் இப்போ அறுவடை ஆகும், புது அறுவடை ஆனது அப்புறமா அவளை என்ன பண்ணுவா, இந்த நிலம் வச்சிருக்கவெல்லாம் அவளை கூப்பிடுவா. ஒரு 2-3 நாள் நம்ம வயக்காட்டில் ஆடெல்லாம் பட்டி போடுவா அப்படின்பா. அதாவது அது அந்த இடத்துல மேயும், அந்த இடத்துலயே அது ஆய் போகும், சூச்சு போகும். அதெல்லாம் நல்ல உரம் நிலத்துக்கு. ஒரு 2-3 நாளோ ஒரு வாரமோ அவளோட அந்த ஏக்கர் சைஸு, நிலத்தோட சைஸுக்கு பைசா கொடுப்பா. அதுக்குள்ள பக்கத்து நிலத்துக்காரன் கூப்பிடுவா. அப்படி பக்கத்து ஊருக்கு, அந்த ஊரில் முடிஞ்சாச்சுன்னா பக்கத்து ஊருக்கு போவா, அப்படியே அந்த ஓட்டின்னு போவா. சில பேர் கூடவே வாத்தெல்லாம் ஓட்டிகிட்டு போவா, வாத்து ஆடெல்லாம் ஓட்டிகிட்டு போவா. அந்த வாத்து முட்டை இதெல்லாம் விற்கிறது. அவள் எங்கே தங்கியிருக்காளோ அங்கேயே அவள் சமைச்சுப்பா. இல்லாட்டி சில இடத்துல அந்த வயக்காட்டுக்காராலே வந்து சாப்பாடு கொடுப்பா. ஒன்றும் இல்லை, அந்த ஆட்டுக்கு இப்போ ஒன்றும் பண்ணவே வேண்டாம். அந்த ஆட்டுக்கான எல்லா அந்த மேயறதுக்கான விஷயம் எல்லாம் வயக்காட்டுலேயே கிடச்சிடும். அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் கூட அந்த புல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சாப்பிடும். அங்கே இந்த தானியங்கள் சதந்திருக்கும், சதறி இருக்கும், அதை சாப்பிடும். நல்லா ஆய் போகும், நல்லா சூச்சு போகும், அழகாக அங்கேயே உக்காந்துக்கும், அங்கேயே இருப்பா. ஒரு 2-3 நாளோ 4-5 நாளோ டிபெண்ட்ஸ் அப்பான். அந்த ஆடுகளை பராமரிச்சுட்டு இருந்தா போதும் அவளுக்கு அப்படியே வாழ்க்கை. அதுதான் kaRavaigal pin senRu kaanam சேர்ந்து உண்போம். நீங்க எவ்வளவு பெரிய பொசிஷன் போனாலும் 3 வேளை சாப்பிடணும், ரைட்டா? சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகணும், நல்லா உடல் உழைப்பு இருக்கணும், கணவன் மனைவியோட ஆனந்தம் இருக்கணும், குழந்தைகளோட குதூகலம் இருக்கணும், வயசானவர்களோட நிம்மதியா இருக்கணும், நைட்டு படுத்தா நல்லா தூக்கம் வரணும், காத்தால ஃப்ரெஷ்ஷாக எழுந்துக்கணும், நல்லா குளிக்கணும், நல்லா தண்ணீர் குடிக்கணும், நல்ல பழங்கள் சாப்பிடணும், ஜாலியாக சிரிக்கணும், கணவனும் மனைவியும் கொஞ்சம் விளையாடணும், பிள்ளைகளோட கொஞ்சம் விளையாடணும், கொஞ்சம் மகிழணும். எந்தையும் தாயும் ரொம்ப அழகா இருக்கும். பாரதியார் சொல்வார், அவ்வளவு அழகா கொஞ்சம் குலாவும் இடம் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய கூட்டம் நாங்க. எங்களுக்கு பெருசா அறிவெல்லாம் கிடையாது கிருஷ்ணா. எங்க லைஃப் லீட் பண்றதுக்கு என்ன உண்டோ அவ்வளவுதான், அதுக்கு மேலெல்லாம் பெருசாலாம் யோசிக்க மாட்டோம். ஒரு ரொம்ப அழகான விஷயம். அதாவது உங்க லைஃப் வேண்டிய விஷயத்துல நீங்க முதல்ல கவனம் வைங்க, புரியுறதா? உங்க லைஃப்ல நீங்க கவனம் வச்சுட்டா அந்த அறிவு போதும். சும்மா நிறைய பேர் எனக்கு அந்த ஊர் நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், ஊர் கதையெல்லாம் பேசுவார்கள், ஆண்கள் பெண்கள், ஆண்கள் நிறைய பார்த்திருக்கேன். ஊர் கதையெல்லாம் பேசுவான், உலகத்து பாலிடிக்ஸ் எல்லாம் பேசுவான். வீட்டில் ஆயிரத்துக்கு பிரச்சனை நடந்திருக்கும், ஒன்றுத்துக்கும் ஒரு தீர்வு சொல்ல மாட்டான், வசனம் மட்டும் பேசிட்டு நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், இன்னைக்கும் பார்த்துட்டு இருக்கேன். குடும்பத்துல ஒழுங்கா இருக்க மாட்டானுங்க, ஆனா பேசுறது மட்டும் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ். இவன் சொல்ற விலைக்கு வீட்டிலே விலை கிடையாது.
எதுவுமே அவன் வார்த்தைக்கு வீட்லயே விலை கிடையாது, அவன் பிள்ளைகள் கிட்ட விலை கிடையாது, பொண்டாட்டிக்கிட்ட விலை கிடையாது, பந்துக்கள் கிட்ட விலை கிடையாது. இவன் என்னதுக்கு ஊர் உலகத்து பாலிடிக்ஸை பேசி கிடக்கணும்? யாருக்கு பிரயோஜனம்? நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், நிறைய அறிவு இருக்கும். சில பேர்லாம் நான் பார்த்துருக்கேன், அந்த கோல்டு மெடலிஸ்ட் இந்த கோல்டு மெடலிஸ்ட்னு சொல்லுவா. ஆனா அவன் வாழ்க்கையில ஒழுங்கா பொண்டாட்டி மெயின்டைன் பண்ண தெரியாது, ஒரு நல்ல வேலைக்கு போக தெரியாது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், நல்லா படிச்சிருப்பான், எந்த வேலையுமே ஒழுங்கா இருக்க மாட்டான். எந்த வேலை பிடிக்கலன்னா மாத்திக்கலாம். ஆனா ஆயிரத்தி நோனாவட்டம் சொல்லிட்டு இருப்பானே ஒழிய தன் வாழ்க்கையில உயர்ந்தான் அப்படின்னு பார்த்தா இல்லை. அது என்ன பைத்தியக்காரன் இல்ல? அதை விட இந்த ஆடு மாடு மேய்ச்சிண்டு தன் வாழ்க்கை நல்லபடியா வாழறான், பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்கான், பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கான்னா கிரேட். இயற்கையோட வாழறான், ஹெல்த்தியா இருக்கான்னா போதுமே, சரிதானே? சில பொம்பளைகள் இருப்பா, அப்பா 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 வெட்டி வியாக்கியானம் பேசுவா, ஊர்ல இருக்க எல்லா ஸ்லோக கிளாஸுக்கும் போவா, வீட்டுல ஒரு வேலை பண்ண மாட்டாளுக. என்ன பேசுறது அப்படி நம்ம பக்தி சிரோன்மணி மாதிரி பேசுவா. வீட்டுல போய் பார்த்தோம்னா குப்பையா இருக்கும் வீடு, அழுக்கழுக்கா இருக்கும், ஒண்ணுக்கு ஒழுங்கா பண்ண மாட்டான். தன் வீட்டையே ஒழுங்கா வச்சுக்க துப்பு இல்லை, அப்புறம் என்ன பேசுறது? இன்னும் சில பொம்பளைகள் உண்டு, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், ஊர் முழுக்க சுத்திட்டு இருக்கும். அப்புறம் வீட்டில் எல்லாத்தையும் அப்படியே டிசிப்ளின்னு சொல்லி பயங்கரமா அப்படி ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருக்கும். கடைசியில் எப்போ பார்த்தாலும் டென்ஷன்லயே இருக்கும். இது என்ன பிரயோஜனம்? சில ஆண்கள் உண்டு, ரொம்ப ரொம்ப பிரின்சிபல்டு இல்லை என்னமோலாம் சொல்லுவா. கடைசியில பார்த்தா எப்ப பார்த்தாலும் உரு உரு உருன்னு இருப்பா. என்ன பிரயோஜனம்? வாழ்க்கையை வாழவும் ரசிக்கவும் தெரியும். சில பேர் எக்ஸசைஸ் பண்றேன், ஓடுறேன், நடக்கிறேன், எதையோ ஒன்று பண்ணிட்டு இருப்பார்கள். ஆனா வாழ்க்கைய வாழ தெரியணும், ரசிக்கணும், பிள்ளைகளோட ஆனந்தமா இருக்க தெரியணும், கணவனோட மனைவியோட குதூகலமா இருக்க தெரியணும். ஆபீஸோ வீடோ பப்ளிக் பிளேஸோ எப்பொழுதுமே உற்சாகமா இருக்க தெரியணும். இந்த ஆயர்குல கூட்டம் எல்லாம் அப்படி இருக்கான். அதனால ஆண்டாள் சொல்றா, kaRavaigal pin senRu kaanam சேர்ந்து உண்போம், அறி ஒன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பிறந்தனை புண்ணியம் யாமுடையும். கிருஷ்ணா, எங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, உன்னோடு எங்களுக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு. நீ எங்க கூட்டத்துல ஒருத்தன். நீங்க என்ன ஜாதியா இருந்தாலும், என்ன குலமா இருந்தாலும், எந்த இடத்துல வாழ்ந்தாலும், என்ன ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும், அப்பர் கிளாஸ் ஃபேமிலியோ மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ லோயர் கிளாஸ் ஃபேமிலியோ, என்ன ஸ்டேட்டஸ் இருந்தாலும், என்ன படிப்பு படிச்சிருந்தாலும், உங்களுக்கும் கண்ணனுக்குமான சொந்தம் என்பது நிரந்தரம். அதுதான் விசேஷம். அந்த ஒரு பாக்கியம் உங்களுக்கு இருக்கு, ரைட்டா? உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடைய. அதனால என்கிட்ட ஒண்ணும் இல்லை, என் வாழ்க்கையில் அது இல்லை இல்லை புலம்பக்கூடாது. என் கூட கிருஷ்ணன்ற ஒருத்தன் இருக்கான், எனக்கு அந்த பாக்கியம் இருக்கு. இதுதான் அந்த பாக்கியம்ன்ற ஒரு விஷயத்தை ஆண்டாள் சொல்லலாம். கிருஷ்ணா, நாங்கெல்லாம் மாடு மேய்க்கிற கூட்டம், காட்டுல போய் சாப்பிட்றோம், பெருசா அறிவு கிடையாது, வாழ்க்கை நல்லா இருக்கு. ஏன்னா ஜோரா நீ எங்களோடு இருக்கிற, அதுதான். நீயோ குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன், உனக்கு ஒரு குறையும் கிடையாது. உலகத்தை தான் குறை இருக்கா? நிச்சயமா இல்லை. கடவுள்கிட்ட தானே குறை இருக்கா? நிச்சயமா இல்லை. நம்ம வாழ்க்கையில குறை இருக்கா? நிச்சயமா இல்லை. நம்ம மனசுலதான் குறைகள் இருக்கு. அந்த மனசுக்குள்ள கண்ணன் இருக்கான், அதனால அவனை நினைச்சாலே குறை ஒன்றும் இல்லை. அவனுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, ஏமாற்றமும் இல்லை, கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. என்ன வேணுமோ நடத்திக்கிறான், அவ்வளவுதான். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன்றன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. கிருஷ்ணா, உன்னோடு எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சம்பந்தமானது நிரந்தரமானது. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர்கள் போயாச்சு, அவர்கள் என்ன கண்டுக்கல, இவர்கள் என்ன ஒதுக்கி வச்சுட்டா, இவர்கள் என்னிடத்துல மரியாதை காட்டல, முன்னாடிலாம் அப்படி ஈஷன் இருந்தா இப்பெல்லாம் அவர்கள் வந்து எங்கே ஒதுங்கி போயிட்டா, இப்படி ஆயிரம் வார்த்தைகள் நீங்க சொல்றதெல்லாம் வேஸ்ட். கண்ணன் உங்களோட இருக்கான். சரி, மனிதர்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விதமா இருப்பா, மாறிக்கொண்டே இருப்பார்கள். அந்த மாற்றம் இயல்பானது. ஒரு நாள் கோபமா இருப்பா, ஒரு நாள் டல்லா இருப்பா, ஒரு நாள் உற்சாகமா இருப்பா, ஒரு நாள் சோம்பேறித்தனமா இருப்பா, ஏதோ ஒன்று இருப்பா. அதெல்லாம் தாண்டி எல்லார் கூடயும் வாழதான் வேணும். சரி, டல்லா இருந்தா நீங்க அவர்களை ஆனந்தப்படுத்துங்க, நீங்க டல்லா இருந்தா அவர்கள் உங்களை ஆனந்தப்படுத்தட்டும், நீங்க கோபமா இருந்தா அவ அவங்களை சமாதானப்படுத்தணும், அவர் கோபமா இருந்தா நீங்க அவரை சமாதானப்படுத்துங்க. இவ்வளவுதானே. இதுதான் வாழ்க்கையினுடைய பேலன்சிங் டெக்னிக். அந்த பேலன்சிங் தெரியணும், இவ்வளவுதான். அப்ப ஆண்டவர் சொல்ற, எங்களோட நீ இருக்காய், அந்த உறவு இருக்காது, போதும்பா. நாங்கள்லாம் அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாது. சமயத்துல கடவுள் மேல கோபம் வரும், வெறுப்பு வரும், இருக்கானா இல்லையான்னு சந்தேகம் வரும், பயம் வரும். சில நாள் ஒண்ணுமே தோணாது. ஓ, கடவுளே இல்லை, நான் பூஜையே பண்ண மாட்டேன், நாமஜபம் பண்ண மாட்டேன், என் வாழ்க்கையில் என்ன பெருசா சுகத்தை கண்டுட்டேன், தப்பு பண்றவெல்லாம் நல்லா இருக்கேன், நான் ஒழுங்கா தானே இருக்கேன், என் வாழ்க்கை அப்படி மோசமா இருக்கேன், கோபம் வரதான் செய்யும். அதுக்காக சமயத்துல கோச்சிப்போம். கிருஷ்ணா, நாங்க அவ்வளவுதான்ப்பா, அதனால நீ கோச்சிக்காத, சரியா? நாங்க ஏதாவது கேட்போம், அச்சு பிச்சுன்னு தேவை இருக்கோ இல்லையோ எதெல்லாம் பிடிக்குமோ கேட்போம். நான் இப்போ கூட கேட்டோம்ல, நாங்க மாலை மணிவண்ணான்னு கேட்டோம், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னு கேட்டோம், எல்லாம் ஆசையா இருந்தது கேட்டோம். அதுக்காக டே கொஞ்சம் உரிமை எடுத்துன்னு பேசியிருப்போம். உங்ககிட்ட சமயத்தில் உரிமை ஜாஸ்தி ஆயிடும். அதுக்காகலாம் நீ எங்களை கோச்சிக்காதே கிருஷ்ணா. சிறுபேர் அழைத்தனமும் சீறி அருளாதே இறைவா. கிருஷ்ணா கோச்சிக்காதே, அருள் செய். கடவுளிடத்துல உரிமையா பேசணும், அவர் நம்ம கூட இருக்கான்ற பாக்கியத்தை உணரணும். சுவாமிக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தம் நித்தியமானது. அதுக்கப்புறம் பகவானே கோச்சிக்காது. இந்த மூணு விஷயம்தான் முக்கியமா. எங்களுக்கு அறிவு கிடையாது, உனக்கு குறை கிடையாது, உனக்கு எதுவுமே தேவையில்லை, எங்களுக்கு எல்லாமே தேவை. எங்களுக்கு நீ கிடைச்சது பாக்கியம், உன்னோடு ஒரு சம்பந்தம்ன்றது நித்தியம். கிருஷ்ணா அருள் செய்வாயாக. இதுதான் வாழ்க்கையினுடைய அழகான ஒரு ரகசியம். ஆண்டாள் ரசிச்சு அனுபவிச்சு சொல்லியிருக்கா. அதனால நீங்க எங்க இருக்கீங்களோ, எந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கோ அந்த வாழ்க்கையில உங்களோடு கண்ணன் உண்டு. நீங்க எந்த இடத்துல வீடு வாங்கியிருக்கீங்களோ, இல்லை எந்த இடத்துல வீட்டுக்கு வாடகைக்கு இருக்கீங்களோ அந்த இடம் நல்ல இடம். நீங்கள் என்ன ட்ரெஸ் போட்டுருக்கீங்களோ பாக்கியமுடையது. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ ஆசீர்வதிக்கப்பட்டது. உங்களுடைய இன்றைய தினம், இன்றைய வாழ்க்கை, இன்றைய அனுபவங்கள் கண்ணனுடைய அருளாலே கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு நாளும் கண்ணனோடு நித்திய சம்பந்தம் உண்டு. கண்ணன் கோச்சிக்க போறதில்லை, கண்ணா கோச்சிக்காதே, அவன்கிட்ட பேசுறது தானே. கிருஷ்ணா எனக்கு அறிவில்லடா ஒத்துக்கோங்க, கிருஷ்ணா உனக்கு குறையில்லடா கொண்டாடுங்கோ, கிருஷ்ணா உன்னோட நித்திய சம்பந்தம் இருக்குடா, கிருஷ்ணா கோச்சிக்காம அனுகிரகம் பண்ணிடா. இதுதான் வாழ்க்கையின் லட்சியம். அதனால ஸோ கண்ணனோட நமக்கான இந்த சம்பந்தம் எப்பொழுதுமே இருக்கு. இதை நினைச்சுட்டே வாழ்ந்துடலாமே. ஓர் 1000 கோடி வருஷங்கள் கண் நம்ம கூடவே தானே இருக்கான். இதை நினைச்சுட்டே தைரியமா எல்லாத்தையும் பார்த்துடலாமே. சரி, தப்பா முடிவு எடுத்துட்டோம், மாத்திக்கலாம். கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம், சரி நிதானம் கத்துக்கலாம். கொஞ்சம் ரொம்ப தள்ளி போட்டுட்டோம், போஸ்ட்பான் பண்ணிட்டோம், சரி மாத்திக்கலாம். வேற என்ன பண்ண முடியும்? இதுதான் வாழ்க்கையில. இதெல்லாம் தானே திரும்பி திரும்பி பண்ண போறோம். அதான் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம்னு ஆண்டாள் சொல்றா. நாங்கெல்லாம் ஒன்றும் புத்தி இல்லாதவர்கள் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுங்க. இது ஒரு சுகம், இது ஒரு ஆனந்தம், இது ஒரு அழகான பிரார்த்தனை. அப்ப இது ஒரு உங்க எண்ணத்தை உயர்த்துறது.
உங்களுடைய மனசு, எண்ணம், வார்த்தை, செயல்கள் மாறும் பொழுது வாழ்க்கை மாறும். புரியுறதா? கிருஷ்ணா இறைவா நீ தாராய் பறை, கிருஷ்ணா என்னெல்லாம் வேணுமோ தருவாயாக அப்படின்னு ஆண்டாள் கேட்கிறார். நீங்களும் கேளுங்க, சந்தோஷமா இருங்க. ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.